ஓகே கஸ்டமர்ஸ் வாங்க. அக்கா நீங்கள் வரீங்களா? ஏஞ்சல் அக்கா வாங்க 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 வாங்க. சார் நீங்கள் வரீங்களா? ஒரு இடத்துல இல்லைங்கய்யா. வாங்க வாங்க. Add ketchup, hot dog stand. Next hot dog stand தான் நம்மளோட target. 4 hours teen slide pass. இதோ பாருங்க ஒருத்தன் கண்ணு முன்னாடியே மனசுல புத்திசாலின்னு நினப்பு. வெளில போ. வந்தவொடனே கக்கூஸ் போட்டு டிக்கெட்டே காசு கொடுத்துட்டு வாங்க. Welcome to Bingo Park sir. Sir நீங்கள் வரீங்களா? போரிங்கா? ஒன்றாவே கூட்டம் பாரு சொட்ட தலையா. அக்கா நீங்கள் வரீங்களா? வாங்க வாங்க. Thanks அக்கா. இந்த சைடு வாங்க, நம்மளால வர முடியல அந்த பக்கம். டல்லா. 4 hours teen slide pass. Player கொடுத்தா வருவாங்கல்ல. ஆடு இல்லை இல்லை ஆடு ஆடு. 5 கேட்கலடா, 5 கேட்க மாட்டாங்கடா, ஈவன் நம்பர் தான்டா. ப்ரௌனிங் ஆயிரம் யாரோ முழுகுறாங்களாம், அவங்கள காப்பாற்றணும். ஸ்விம்மிங்லாம் தெரியாம ரேட்டிங் போயிடும். ஏங்க இங்கே வர்றீங்க சார்? உங்களுக்கு 4 hours teen slide pass. Welcome to Bingo Park sir. சாவ விட்டுருன்ட்டு காப்பாற்ற மாட்டேங்கிறேன்றியா?
ஆமாம், அப்படிதான் தூக்கி போடணும். கிட்டக்க போய் ஒரு ஒருத்தர் இறங்கி காப்பாற்றுவாங்களா? Trained professional. யாராவா அடிபட்டுருச்சா? இருங்க சார், உங்களுக்கு ஊசி எடுத்துட்டு வந்து போட்டு விட்றேன். சக் போட்டாச்சு. இது என்ன கொஞ்சம் தள்ளி வைக்கணுமோ? ரிசர்ச் பாயிண்ட் வந்துட்டு ஹாட் டாக் கடை ஒன்று போடுவோம். ஹாட் டாக் ஸ்டாண்ட் வந்துட்டு கக்கூஸ் பக்கத்துலேயே வைப்போம். சாப்பிட்டு அப்படியே போவாங்க. பயப்படாதீங்க, போங்க. யாருக்கு அடிபட்டுச்சு மறுபடியுமா? ரைட்டு, அவ்வளோதாங்க. திருப்பி குதிங்க. ஹாட் டாக் கடைக்கு ஆளா? ஆஹா, அங்கே போய் வாங்கிட்டு வரணுமா? ரைட்டு,
Welcome to Kmart.
வாங்கிட்டேன் மேடம். ஒரு செகண்ட் இருங்க, ஸ்டாக் இதோ கொண்டு வந்துட்டேன். ஐயா ஐயா, நாத்தம் பிடிச்சவன் ஒருத்தன் வந்திருக்கான். யாராவா? டேய் ஃபிஷ் இங்கே பேரு. டேய் உனக்கு கிடையாதுடா.
யாரா நீட்டு எல்லாத்தையும் திங்கிறான்டா. கேசி அவன் தெரியும்ல, ஸ்ட்ரீமரு, குண்டு பையா திருடி திங்கிறான் பாரு. கேசியன்னு ஒருத்தன் இருப்பான் தெரியுமா, ஃபாரின் ஸ்ட்ரீமர், ரொம்ப பாப்புலர் இந்த வருஷம். வாங்கினது எல்லாத்தையும் அவன் தின்ட்டான்டா. அதிருது பாரு அந்த இடமே. எடுத்து எல்லாத்தையும் தின்ட்டு ஓடிட்டான்டா அவன். குண்டா அடிச்சுட்டேன், அதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியல. இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொடுப்போம். இதான் சொன்ன அந்த ஈஸ்டர் எக்கு. மேடம் உங்களுக்கு பிளெயின் ஓகே. அதெல்லாம் முடியாதுடா. ஆட் மஸ்டர்ட். இந்தாங்க சாப்பிடுங்க சார். உங்களுக்கு பிளெயின் இந்தாங்க. அவன் ஓடிடுவான்டா, அவனை ஒன்றும் பண்ண முடியாது. அவன் வந்துட்டு அப்படியே போயிடுவான். ஏங்க தண்ணியை இங்கே போட்டு வச்சிருக்கீங்க? தொடக்கிறேன்னு தெரியுது, அப்புறம் அங்கேயே வந்தா டிக்கெட் வாங்க போறாங்க. அந்த தண்ணி தெளிச்சு வச்சிருக்காங்க. 4 hours steam slide pass. போப்பா உள்ள போப்பா. என்னங்க நீங்க பயந்துகிட்டு நிக்கிறீங்க? உள்ள போங்க. அவங்க விழுந்தா காப்பாத்த யாராச்சும் வர்றீங்க, நம்ம விழுந்தா எவனும் வர மாட்டாங்க. இருப்பா, ஃபர்ஸ்ட் துட்டு வேணும்ல. ஆஹா, கெஸ்ட் போயிட்டாரா? சவுண்டே எனக்கு கேட்கல, எப்ப வந்தாங்க என்ன? ஏங்க அதான் தொடச்சிட்டேனே, அப்புறம் என்ன? ஓ பின்னு வைக்கணுமா? குப்பை தொட்டி எனக்கு என்ன நல்லா கவலையா? அப்புறம் நான் என்னய்யா பண்ணுவேன்? இந்தாம்மா பாரு, இங்கேயே படுத்து தூங்கு. சார் உங்களுக்கு ஆட் கெச்சப். ஓ, இது டுட்டோரியலா? ரைட்.
என்ன ரிவர்ஸ்ல குதிக்கிறீங்க? ஏ இங்க போடுறா, இந்த தலை எப்படி பாக்குதுன்னு. ஏமா டிக்கெட்டே வாங்க வேணாமா, இனிமே வராதது. சார் உங்களுக்கு 6 hours adult, 6 hours senior flight pass. உங்களை மீறி ஆளுங்க தான் சார் எங்களுக்கு வேணும். இன்ஜூர்டா? நீ இன்ஜூர்டாமா? ட்ராஷ் பின் இங்கே போய் அன்லாக் பண்ணணுமோ? ஆமாம், ட்ராஷ் பின் இங்கே இருக்கு, அன்லாக் பண்ணியாச்சு. ஓகே, வச்சா மட்டும் இவங்க குப்பையை ஒழுங்காக போட போகிறாங்க. வந்துட்டேன் மேடம். ஓ இந்தாங்க சார். அட என்னடா அதை வலிக்கி விட்டுக்கிட்டே இருக்கேன். இனிமேவாச்சும் குப்பையை குப்பை தொட்டில் போடுங்கய்யா. Jeet bro hi. Hello Jeet bro, கேக்குதா? பிஸி கேக்குதாண்ணா?
ஜீத் ப்ரோ என்னாச்சு பேச மாட்டேங்கிறீங்க? ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆகுது. ஹலோ கேக்குதா? ஹலோ ஹலோ கேக்குதா ப்ரோ? இப்போ கேக்குதா ப்ரோ? ஆ ஓகே ஓகே. எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. யார் நானா? ஆமாம், இன்னைக்கு ஏபெக்ஸ் தான் விளாடலான்னு பிளானு. பட் ஆனால் இன்னைக்கு மூடு இல்லை, அதனால சரி இது புதுசாக இருக்குது, இதை ட்ரை பண்ணணும்னு போட்டேன்.
So I keep my mouth shut and I listen. Afraid I lose you if I didn't. Can we find what we're missing and compromise?